Hi friends, Mahanadi upcoming review பார்க்கலாம். இங்கே பாரு நான் யமுனா, நான் சொல்கிறத கேளு, பொறுமையாக என்கிட்ட பேசு. எதுக்காக இப்படி பண்ணினேன்? இல்லை மாமா, நான் நிவினை விரும்பினேன், அவன் இப்படி என்னை கைவிட்டுட்டான், என்னை பிடிக்கல அப்படின்ட்டான். ஓ, உங்கள் அக்காவை விரும்புகிறேன்னு சொல்லிட்டானா? உங்கள் அக்கா வருவான்னு சொல்லிட்டானா? ஆமாம் மாமா அப்படிங்கல. இங்கே பாரு யமுனா, நீ எதையும் யாருக்காகவும் எதையுமே நீ வந்து உன் உயிரை மட்டும் விட்டு கொடுக்கக்கூடாது, அது உனக்கு தெரியுமா? இல்லை மாமா அப்படின்ட்டு. ஆனால் அக்கா உங்கள் மனசில் அவன் மனசில் நீங்கள் தான் இருக்கேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே இவங்களுக்கு சந்தோஷம் தாங்கலை. அதுக்கப்புறம் இங்கே பாரு யமுனா, நான் சொல்கிறேன் கேட்டுக்க, இந்த மாமாவை நீ நம்புறியா இல்லையா? நம்புறேன் மாமா. உனக்கு நிவினை ரொம்ப பிடிச்சிருக்கா? ஆமாம் மாமா. அவன் மேலே உனக்கு ஆசை அவ்வளோ அதிகமாக? ஆமாம் மாமா. அவனை நான் கூட சேர்த்து வைப்பேன்னு என்ன நீ நம்புறியா? ஆமாம் மாமா, நான் நம்புறேன் மாமா அப்படிங்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு தப்பான விஷயம் நீ எடுக்கக்கூடாது சரியா அப்படிங்கிறாங்க. இந்த வயசு சின்னஞ்சிறு வயசு அப்படி தாம்மா இருக்கும், அதுக்காண்டி நீ இப்படிலாம் தப்பான முடிவு எடுக்கலாமா? என்ன யமுனா நீ, உன் அக்கா எப்படி எப்படி இருக்கா பாரு போல்டா, அவளை அவ கூட பிறந்துட்டு இந்த மாதிரி நீ பண்ணலாமா காரியம் அப்படிங்கிறாங்க. இல்லை மாமா, சாரி மாமா அப்படிங்கிறாங்க. என்ன தப்பா சாரி புரின்னுக்கிட்டு போங்கப்பா, இப்படிலாம் நீ கோழையாக இருப்பேன்னு நினைக்கவே இல்லை, எவ்வளோ போல்டான ஆள், காவேரி சொல்லியிருக்கா என் யமுனா நல்லா தைரியமான ஆள், நல்லா கரெக்டாக இருப்பா அப்படின்ட்டு இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு பயங்கரமாக அட்வைஸ் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் காவேரி வந்துடுறாங்க, தங்கச்சிகிட்ட பேசுகிறாங்க. பேசிக்கிட்டு இருக்கல யமுனா யமுனாவும் தங்க அக்காவும் பேசிக்கிட்டோம் அப்படின்ட்டு விஜய் வெளியில் போகிறாங்க. அங்கே நிவின் பாவம் தலையை தொங்க போட்டாக்கில் தனக்கு காவேரி இல்லைங்கிற கவலையில் கிடச்சிருவா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தாங்க இருந்தாங்க. அந்த நம்பிக்கையை கொடுத்து ஆசை வார்த்தை காமிச்சது விஜய் தாங்க. அவர் தெரியாமல் செஞ்சுட்டாரு. அந்த தெரியாமல் செஞ்ச தவறால் இங்கே நிவின் தெரிஞ்சே தவறு செய்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அங்கே உட்காந்துருக்காங்க வெளியில், கிட்டக்க போகிறாங்க விஜய். அப்படியே ப்ரோ அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. எல்லா விஷயம் எனக்கு தெரியும், யமுனா சொல்லிட்டா அப்படிங்கல நிவின் பேசுகிறாங்க. நான் ஏதாவது இதில் தப்பு பண்ணிட்டேனா ப்ரோ அப்படிங்கிறாங்க. நீங்கள் ஒரு தப்பும் பண்ணலை, அப்போ நான் என்ன ப்ரோ பண்ண முடியும்? காவேரி நீங்கள் தானே சொன்னீங்க உன்கிட்ட நான் அனுப்பிடுறேன்னு சொல்லிட்டு, இப்படி நான் என்ன பண்ண ப்ரோ பண்ணுறது அப்படிங்கல. நான் என்ன பண்ணுறதுன்னு நானும் தான் கேட்குறேன். காவேரி மனசில் நீங்கள் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சே, நான் என்ன பண்ண முடியும் நிவின் அப்படிங்கிறாங்க. அதை தான் நானும் சொல்கிறேன், அவள் மனசில் நான் சுத்தமாக இல்லை அப்படிங்கிறத நான் தெரிஞ்சிட்டேன், அதனால தான் எனக்கு மனசே உடஞ்சி போச்சு அப்படிங்கிறாங்க. விஜய் இருந்துட்டு சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், நம்ம கையில் நம்ம எதுவுமே இல்லை. நான் அன்னைக்கு அப்போ சொல்லையில் என் மனசுலையும் சரி எதுலேயுமே சரி காவேரி பற்றின நினப்பு இல்லை. ஆனால் இப்போ என் மனசு முழுக்க காவேரி தான் வந்து நிறைஞ்சு போயிருக்கா. காவேரிகிட்ட பழகுனவங்க யாருமே விட முடியாது தான், நான் இல்லைன்னு சொல்லலை தான். ஆனால் அவள் மனசில் நீங்கள் இல்லையே ப்ரோ, அவள் மனசில் மட்டும் இப்போ நீங்கள் இருக்கேன்னு தெரிஞ்சால் நானே அனுப்பி வச்சிருவேன் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவள் மனசில் நான் தான் இருக்கேன், என் மனசில் அவள் தான் இருக்கா. ரெண்டு பேரும் விரும்பினவங்க சேர்ந்து வாழ்ந்தா தானே நல்லா இருக்க முடியும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா இல்லை ப்ரோ, உங்களுக்கே தெரியும் விரும்பினவங்க கிடைக்காம போனால் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் தெரியும் ப்ரோ, ஆனால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அட்வைஸ் பண்ணுறாங்க. அப்புறம் இன்னொன்று அப்படின்னு சொல்லி விஜய் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. உங்கள் மேலே உயிராக வச்சு உங்களுக்காக உயிரே கொடுக்குற அளவுக்கு யமுனா வந்திருக்கா. யமுனா விட உங்களுக்கு ஒரு பொண்ணு கிடைக்குமா அந்த வாழ்க்கையில்? எத்தனை நாளைக்கு நீங்கள் தனியாக இருக்க முடியும்? அப்படி இருக்கையில் ஒரு துணையை தேடித்தானே ஆகணும். அதுக்கு நீங்கள் இந்த கா காவேரி தங்கச்சியவே கல்யாணம் பண்ணிட்டா எவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படிங்கிறாங்க. ப்ரோ அப்படிங்கிறாங்க. என் மனசில் உங்கள் மனசுலன்ட்டா அப்போ நீங்கள் இன்னமும் காவேரியை வச்சுட்டா அது எங்கள் காதலுக்கும் எங்கள் கல்யாணத்துக்கும் பண்ணுற துரோகம் இல்லையா? என்ன ப்ரோ இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிறாங்க. அப்படியே நிவின் ஒன்றும் சொல்ல முடியாமல் தவிக்கிறாங்க.
ஒன்று மட்டும் சொல்கிறேன் நிவின், கண்டிப்பாக யமுனா மனசு முழுக்க நீங்கள் தான் இருக்கீங்க. இப்போ அவளை காப்பாற்றிட்டோம், ஆனால் இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காச்சும் அவள் இந்த முடிவு மறுபடியும் எடுக்கத்தான் செய்வா அப்படின்னு நிவின் ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. என்ன ப்ரோ சொல்கிறீங்க? ஆமாப்பா, காதல் இப்போ உனக்கே தெரியாதா? காதல் படுத்துகிற பாடு அந்த மனசுக்குள்ளே வந்துட்டா அது பைத்தியம் பிடிக்க வச்சிரும்பா. அதுவும் பக்கத்திலே நீ இருக்க, கல்யாணமே ஆகாமல் இருக்கிற அப்படிங்கிற அவள் எப்படிப்பா மாற்றிக்க முடியும்? பாவம் இல்லையா, அது ஒரு சின்ன பிள்ளைப்பா, அவள் உன் மேலே உசுராக இருக்கா. இன்னொன்று தெரிஞ்சுக்கோ, நீ வந்து அவளுக்கு வாழ்க்கை கொடுத்தீன்னா ரெண்டு உயிரை நீ காப்பாற்றுவ. என்ன சொல்கிறீங்க அப்படிங்கல. ஆமாம், என் பொண்டாட்டி காவேரி, அதே மாதிரி யமுனா அப்படிங்கிறாங்க. ஏன்னா யமுனாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கா என் காவேரி, கண்டிப்பாக நீ வேணே உன் கூட சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நீ இப்போ வேணான்னு சொல்லிட்டீன்னா காவேரியும் சத்தியத்தை காப்பாற்ற முடியலேன்னு கண்டிப்பாக உயிரை விட மாட்டா. மென்டலாக அப்செட் ஆகி அவள் பைத்திய நிலைக்கு போயிடுவா, தங்கச்சி வாழ்க்கையை காப்பாற்ற முடியலையே அப்படின்ட்டு. ஏன்னா யமுனாவும் அதுக்கப்புறம் இருப்பாளா உயிரோட அப்படிங்கிற சொல்ல முடியாது. ஆக மொத்தம் உன்னோட விருப்பு வெறுப்பால் தான் ரெண்டு பேரோட வாழ்க்கை இருக்குது. நீ வெறுப்பாக இருந்தீன்னா ரெண்டு பேரோட வாழ்க்கை போயிடும். விரும்பி கல்யாணம் பண்ணிட்டீன்னா ரெண்டு பேரும் சந்தோஷப்படுவாங்க. என் பொண்டாட்டியோட சத்தியத்தையும் காப்பாற்றின மாதிரி ஆயிரும். உன் காவேரி, உன் காவேரின்னு சொல்லக்கூடாது, சாரி, என்னோட காவேரி நல்லா இருக்குன்னு தான் நீ நினைக்கிற. ஐயோ ப்ரோ, சத்தியமாக காவேரி சந்தோஷமா இருந்தால் தான் எனக்கு. அவள் எவ்வளோ நல்லவ தெரியுமா, அவள் நல்லா இருக்கணும் ப்ரோ அப்படிங்கிறாங்க. அப்படி அவள் நல்லா இருக்கணும்னா அவள் தங்கச்சியை நீ சேர்த்துக்கிட்டீன்னா தான் அவள் நிம்மதியாக இருக்க முடியும். ஏன்னா அந்த மாதிரி சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கா. ப்ளீஸ் தயவு செஞ்சு உங்ககிட்ட பிச்சை கேட்குறேன்னு நினச்சிக்கோ, உன் கையை காலாக நினைக்கிறேன் நிவின், தயவு செஞ்சு நீ வந்து அவள் காவேரி தங்கச்சியை ஏற்றுக்கணும். அவள் ரொம்ப நல்ல பொண்ணு, அவளோட உனக்கு பொண்ணு கிடைக்கவே கிடைக்காது. இன்னொன்று தெரிஞ்சுக்கோ, உனக்கு உனக்கா உயிர் கொடுக்க போகிறாப்பா. நீ காவேரி காவேரி நினச்சிட்டு இருந்தீன்னா அதுக்கு அர்த்தமே வேறு மாதிரி போயிரும்பா. நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருக்க வேணாமா, நீ விரும்பின ஜீவன் அந்த ஜீவன் நல்லா இருக்க வேணாமா அப்படின்னு சொல்லி கண்ணீர் மல்க அப்படி கேட்குறாங்க. ப்ரோ அப்படின்ட்டு என் மனசு வந்து இப்போ ஒரு நிலையில இல்லை, நான் வேணா நான் சொல்கிறேன் உங்களுக்கு அப்படிங்கிறாங்க. இது போதும் ப்ரோ, இப்போ பார்க்குறேன் சொல்கிறேன்னு சொல்லிட்டீங்கல்ல, இதுவே எனக்கு சந்தோஷம் அப்படின்னு விஜய் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நிவின் அங்கேருந்து கிளம்புறாங்க. என்னை பார்த்து சொல்லிட்டு போலையா யமுனாட்டையும் காவேரிட்டையும்? இல்லை ப்ரோ, எனக்கு மனசு சரியில்லை, நான் கிளம்புறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க, அவங்களுக்கு உருத்தானவர் நீங்கள் வந்துட்டீங்க. ஹலோ ப்ரோ, நீங்களும் உருத்தானவங்க தான், நான் சொன்னதை மனசில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னோன்னே நிவின் அதுக்கப்புறம் கிளம்பிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளுக்க வர்றாங்க. விஜய் உள்ளுக்க வந்த கையோட அப்படியே சோத்து கை பக்கம் காவேரி வந்து கட்டிக்கிறாங்க, இடது கை பக்கம் அப்படியே வந்து யமுனா வந்து கட்டிக்கிறாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அடுத்த வாரத்துக்கான ப்ரோமோ பார்க்கலாம் வாங்க. கோயிலுக்கு போகிறாங்க அபி, அஞ்சலி, அனு எல்லாருமே நல்லபடியாக எல்லாம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி எல்லாம் சந்தோஷமாக கோயிலில் கும்பிட்டுட்டு இருக்காங்க.
இருக்கிய மாமா அப்படின்னு சொல்லிட்டு, ஏ என்னப்பா என்னாச்சு, ஏன் கட்டிக்கிறீங்க அப்படின்னு சொன்ன உடனே காவேரி நீயும் கட்டிக்கிறது ஓகே, யமுனா எதுக்கு என்ன கட்டிக்குது அப்படிங்கல.
இங்கே முரளிக்கிட்ட நல்லா அவங்க அத்தை ஏற்றி விட்டுறாங்க இல்லையா, அதனால எப்படியாவது அபியை சந்திச்சு இந்த மாதிரி விஷயத்த சொல்லிடணும், எப்படியாவது ஒரு ட்ராமா போட்டுறணும், ஆக்டிங்கை போட்டுறணும் அப்படின்னு நினச்சிட்டு அபி அப்படிங்கிறாரு தனியாக இருக்காங்கன்னு நினச்சிட்டு யார் அபின்னு கூப்பிடுறது அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்குறாங்க.
மாமா எனக்காக யாரோ ஏவன் அவன்கிட்ட போய் காலில் விழுந்து கெஞ்சுறீங்களே மாமா, என்னை மன்னிச்சிருங்க மாமா, சாரி மாமா. ஏ ஏ நீ என் செல்லண்டா, நீ ஏன் இப்படிலாம் பேசுகிற, அதெல்லாம் பேசக்கூடாது அப்படிங்கிறாங்க.
பார்த்தா இங்கே முரளி நிற்கிறாங்க.
நீ எப்படி அப்பா ஸ்தானத்தில் நான் என்னை வச்சு பார்க்குற?
முரளி மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கிட்டக்க வரலான்னு நினைக்கல.
ஆமாம் மாமா, இப்போ நீ கட்டி பிடிச்சதை விட ஆமாம் அப்பாவாக நினச்சி தான்.
அப்படியே முரளியும் அபியை பார்க்க அப்படி ஒரு ஸ்டெப்பு முன்னாடி எடுத்து வைக்கிறாங்க.
அப்புறம் என் பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை அமையணும்னு நான் நினைக்க மாட்டேனா, அவள் வாழ்க்கை விரும்பின வாழ்க்கை அமையணும்னு நான் நினைக்க மாட்டேனா அப்படின்னு விஜய் சொல்ல சொல்ல காவேரி கண்ணு அப்படி கலங்குது.
பார்த்தா அங்கே ரெண்டு பேர் அவங்களுக்கு பார்த்தோன்னே பாம்பு வைக்கிற மாதிரி தெரியுது. ஐயோ என்னது இப்படி வந்து ரெண்டு பேர் நிற்கிறாங்களே. அஞ்சலியும் அணுவும் வர்றாங்க.
அப்படியே பார்க்குறாங்க.
அம்மாடியோ நான் வரலப்பா சாமி, இது பார்த்தா என்ன ஆகும் அப்படின்ட்டு டக்குன்னு என்ன பண்றாரு, அங்கே ஒரு தூணுக்கு நின்றாங்க.
என்ன இருக்கு, என்ன பார்க்குற அப்படின்னு காவேரி பார்த்து விஜய் கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. என் யமுனா இங்கே பாரு யமுனா, நீ காவேரி சொல்லியிருப்பாளே அவனை மறந்துருந்து.
அஞ்சலியும் அனு வந்தோன்னே, என்ன இது, என்ன இங்கிட்டு போற அப்படின்னு அபியை பார்த்து கேட்குறாங்க.
ஆமாம் அக்கா தான் சொல்கிறாங்க, அவன் வேணாம், அவனால் நம்ம குடும்பத்துக்கே பிரச்சனை, பசுபதி ஏதாவது பண்ணிடுவான் அப்படி இப்படிங்கிறாங்க.
இல்லை குரல் கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு யாரோ அப்படின்னு, அதனால தான் போகிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே அஞ்சலியும் அப்படியே திரும்பி பார்க்குறாங்க.
அவன் கிடக்கட்டுமா அப்படிங்கிறாங்க.
பார்த்தா அங்கே யாரோ ஒளிஞ்சு நிற்கிற மாதிரி தெரியுதே அப்படின்னு, இது நம்ம வீட்டுக்காரர் மாதிரி இருக்கே அப்படின்னு மெல்ல மெல்ல எங்கிட்ட எடுத்து வர்றாங்க.
உடனே யமுனா மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா, நீங்கள் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா, மொத மொத உங்களை பார்க்கலாம் பெரிய ஆஜானு பாகோ அப்படியே எவ்வளோ அடியாள் மாதிரி இருந்தீங்க.
வடி எடுத்து வச்சு பார்த்தா அவர் அப்படியே எஸ்கேப் ஆகி நவுந்துடுறாரு. சரி ஆளையும் காணோம் அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு வா சாமி கும்பிடுவோம் அப்படின்ட்டு எல்லாரும் சாமி கும்பிட போகிறாங்க.
சொல்லுவாங்க கிராம பக்கத்தெல்லாம் உங்களை பார்த்தாலே ஓலப்பாயில் ஒன்றுக்கு போயிடுவாங்க சின்ன பிள்ளைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் இருந்தீங்க மாமா, அப்பேற்பட்ட நீங்கள் அவர்கிட்ட போய் கெஞ்சுறீங்களே, என்னால் தானே மாமா அப்படின்னு அழுகுறாங்க.
ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்காங்க. அப்படியே உண்டாயிருக்கிறதுக்காக எல்லாருமே வேண்டுதலை நேர்த்திக்கடனையும் நிறைவேற்றுறாங்க.
இங்கே பாரு அழுகக்கூடாதுன்னு கண்ணி தண்ணி தொடச்சி விடுறாங்க.
நீங்கள் வருவேன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி அணுவை பிடிச்சி கட்டி பிடிச்சிக்கிறாங்க.
நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை அமையணும், நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை நல்லா இருந்தால் தான் உன் அக்கா நல்லா இருப்பா தெரியுமா அப்படிங்கிறாங்க.
அக்காளும் தங்கச்சியும் அவ்வளோ சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. இப்படி நம்ம நீ வருவேன்னு நினைக்கவே இல்லைக்கா, நான் எவ்வளோ நாளாச்சுக்கா நம்மலாம் ஒன்றா சேர்ந்து சாமி கும்பிட்டு அப்படின்னு அணுவும் அபியும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க.
விரும்பின வாழ்க்கை தொலைஞ்சா எவ்வளோ கஷ்டம்னு நாங்கள் அனுபவிச்சிருக்கோம்மா. உன் வாழ்க்கை பின்னாடி பக்கத்துலேயே இருக்குது, அதை எப்படி நாங்கள் விட்டு கொடுப்போம்?
அடுத்து விக்னேஷ் குடும்பம் எல்லாம் வந்துடுறாங்க.
நீ கண்டிப்பாக நீ வந்து மற உடனே காவேரி யமுனா சொல்லிடுறாங்க, நான் எனக்கு அந்த வாழ்க்கையே வேணாம் மாமா, நீங்கள் எப்பேற்பட்டாலும் அவன்கிட்ட மன்னிப்பு கேட்குறீங்க, நான் வந்து வாழ்க்கையில் முன்னேற பார்க்குறேன், கலெக்டராக பார்க்குறேன், நல்லா படிக்கிறேன் மாமா, எனக்கு நிவின் வேணாம் அப்படிங்கிறாங்க.
வந்து பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட வர்றாங்க. சரி பத்திரிக்கையெல்லாம் அடிச்சிட்டோம், அதையும் சாமி பாதத்தில் வச்சு வணங்கிட்டு போகலான்னு வந்தோம் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி சாமி கும்பிட்றாங்க, வச்சு எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ராகவும் வந்துடுறாரு. என்ன இது ஒன்றுமே பண்ண முடியல, இவ தனியாக வந்தால் ஏதாவது காதலை சொல்லலான்னு நான் நினைக்கிறேன், ஆனால் முடியலையே அப்படின்ட்டு அபியை பார்க்க வர்றாங்க.
அப்படியே வாயை பொத்துறாரு. நீ அப்படிலாம் சொல்லக்கூடாது, ரெண்டு எல்லாத்தையுமே வாழ்க்கையில் ஜெயிக்க பார்க்கணும், நீ படித்து கலெக்டர் ஆகு, அதுக்கெல்லாம் அவன் மனசு மாறுவான், நான் நல்லபடியாக தான் சொல்லி அனுப்பியிருக்கேன், உனக்கு கண்டிப்பாக நிவின் கிடைப்பேன் போதுமா, இந்த மாதிரிலாம் அழுகிற வேலை வேண்டாம், கோழையாகவும் இருக்கக்கூடாது, மாமா மேலே சத்தியம், நீ நல்லா படித்து முன்னுக்கு வரணும், நிவினை நீ மறக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு.
அபிக்கு அப்படியே சாமி கும்பிட்டு இப்படி சுற்றி வர்றாங்க. சுற்றி வரையில அப்படியே முரளி என்ன பண்ணுறாங்க, இப்போதைக்கு விட்டா சான்ஸ் இல்லைன்னு அபியை பார்த்து சொல்ல போறாரு. பார்த்தீங்கன்னா ராகவும் போகிறாங்க, முரளியும் போகிறாங்க. ராகவை பார்த்தோன்னே முரளி ச நைஸாக அப்படியே எஸ் ஆயிறாரு. ஐயோ இவன் வந்துட்டானே என்ன ஆகுறது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ராகவ் பக்கத்தில் போயிடுறாரு.
மாமா I love you அப்படின்றாங்களா. ஏன் இது காவேரி சொல்லணும் அப்படிங்கிறாங்க.
அவருக்கு எந்த திருட்டுத்தனமும் பயமும் இல்லை, அதனால பக்கத்தில் போய் நின்று பேச போறாரு.
இது நான் எங்கள் அப்பாவுக்கு சொல்கிறேன் லவ் you மாமா அப்படிங்கிறாங்க. ஓ அப்படியா, thank you thank you அப்படிங்கிறாங்க.
அபிகிட்ட ராகவ் போன கையோட வாங்க பாஸ் அப்படிங்கிறாங்க. சாமி கும்பிடுவாங்க, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி நல்லது அப்படிங்கல.
அதுக்கப்புறம் காவேரி பச்சக்குன்னு விஜய் கழுத்தில் அப்படியே முத்தம் கொடுத்து ஐ லவ் you மாமா அப்படிங்கிறாங்க.
என்ன அபி நான் சொன்னேனே அதை கொஞ்சமாக யோசிச்சு பார்த்தியா, என்ன யோசிச்சு பார்த்தியான்னு கேட்குறீங்க.
விஜய்க்கு அப்படியே கிருன்றது சந்தோஷம் தாங்கலை, என்னங்கடி அப்படிங்கிற மாதிரி.
இந்த கல்யாணத்தில் உனக்கு இஷ்டம் இருக்கா, முழு மனசோட கல்யாணம் பண்ணிக்க போறியா?
அதுக்கப்புறம் சரின்னு சொல்லி டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு கிளம்பி வர்றாங்க.
அது அப்படிலாம் இல்லை, எனக்கு என்னன்னே தெரில, ஒரு மாதிரியாகவே இருக்குது மனசு எனக்கு உடன்பாடே இல்லை, இந்த கல்யாணத்தில் எனக்கு இஷ்டமே இல்லாத மாதிரியே தெரியுது, அது ஏன்னு நினச்சி பார்த்தியா அப்படின்னு கேட்குறாங்க.
வர்ற வழியிலே பார்த்தா என்ன பண்ணுறாங்க, கரெக்டாக ஒரு பா ஒரு தூரம் வந்துட்டு இருக்கையிலே டயர் பஞ்சர் ஆயிடுது. பஞ்சர் ஆனால் ஐயோ டயர் பஞ்சர் ஆயிடுச்சு என்ன பண்ணுறது அப்படிங்கல, கொஞ்சம் தட்டு தள்ளி செ கொஞ்சம் செட்டு இருக்குது, மெக்கானிக் செட்டு, அங்கேயே போயிடலாம் அப்படின்னு சொல்லி அங்கே மெக்கானிக் அவங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க.
அதான் தெரியல அப்படிங்கிறாங்க. நீ ஒன்றே ஒன்று நான் சொல்கிறேன், உன் மனசாட்சிட்ட கேளேன் அப்படிங்கிறாங்க. நான் எப்படி பாஸ் கேட்குறது, கண்ணை மூடி தனியாக நின்று அமைதியாக கேட்டுப்பாரு, ஏன் இந்த கல்யாணம் வேணாங்கிறோம், எதுக்காக பிடிக்கல அப்படின்னு நினச்சிப்பாரு, அப்போ உனக்கு புரியும் அப்படிங்கல.
அதுக்கப்புறம் அங்கே காருக்கு ரிப்பேர் பார்த்துட்ருக்காங்க, டயர்லாம் பஞ்சர் போட்டுட்ருக்காங்க. பஞ்சர் கலங்க கழட்டிட்டு ஸ்டெப்னி மாட்டிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் அங்கே உட்கார சொல்கிறாங்க.
நிஜமா பாஸ், அப்போ நான் கண்டிப்பாக கண்ணை மூடி பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க.
மூணு பேருமே உட்காடுறாங்க. காப்பி கொண்டாந்து கொடுக்குறாங்க, மூணு பேருக்கும் குடிச்சிட்டு இருக்காங்க.
சரி சரி அதுக்குள்ள அபி அப்படின்னு கூப்பிட்றாங்க.
அப்போ பார்த்து காவேரி கேட்குறாங்க, மூணு பேரும் பேசிகிட்டு இருக்கீங்களே, கண்டிப்பாக நீ வந்து நிவினை தான் கல்யாணம் பண்ணணும், மறக்கக்கூடாது சரியா அப்படின்னு அடிச்சு அடிச்சு சொல்கிறாங்களா.
அக்கா கூப்பிட்றா அப்படின்ட்டு போகிறாங்க. சரின்னு ராகவர் அப்படியே நின்றுக்கிட்டு சரி சரி நம்ம சொல்லிட்டோம், நமக்கு இனிமே பயம் இல்லை, அதை யோசிச்சு பாப்பா. அப்போ அவள் கண்ணை மூடினானா அவனுக்கு விக்னேஷ் முகம் வராது, என் முகம் தான் வரும்.
எனக்கு தெரியலை பாஸ், நீங்கள் ஏன் நிவினை வந்து கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோன்னு யமுனாவுக்கு இப்படி ஊக்கம் கொடுக்குறீங்க, ஆதரவு கொடுக்குறீங்க அப்படிங்கிறாங்க.
ஏன்னா என் மனசாட்சியிலையும் அவள் தானே வந்துச்சு, நான் கண்ணை மூடி பார்க்கையில அபி தானே வந்தா, அபி வந்ததுனால தானே இப்போ நம்ம அவளை லவ் பண்ணவே ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க.
நான் சொன்னேன்னா அவள் அக்கான்னு சொல்கிறேன், ஆனால் நீங்கள் சொல்கிறதுக்கு அர்த்தமே இல்லையே அப்படிங்கிறாங்க. அது அப்படி தான் காவேரி, உனக்கு அதெல்லாம் புரியாது.
முரளினால இன்னைக்கும் சொல்ல முடியலையேச்சே அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு போகிறாங்க.
இல்லை பாஸ் சொல்லுங்கள், எனக்கு தெரிஞ்சாகணும் அப்படிங்கல.
அதுக்கப்புறம் சாமி கும்பிட்றாங்க. விக்னேஷ் ஜொல்லு வடிஞ்சிட்டே இருக்காங்க.
தெரிஞ்சாகணுமா ஏன்னு சொல்லவா?
அபியை பார்த்து பார்த்து அபி பார்த்து அப்படிங்கிறாங்க.
ஆ சொல்லுங்கள் அப்படிங்கல. அதுவா, அது ஏங்கிறத நான் அடுத்த பகுதியில் சொல்லட்டுமா அப்படிங்கிறாங்க.
அதெல்லாம் பார்த்து பார்த்து ராகவ் செம்ம காண்டராகிறாரு.
ப்ளீஸ் ப்ளீஸ் பாஸ், எனக்கு மண்டை குழம்புது, நீங்கள் சொல்லுங்க எனக்கு தூக்கமே வராது அப்படிங்கிறாங்க.
ராகவையும் பார்த்து பார்த்து இவங்களும் அபியும் சும்மா சொல்லக்கூடாது, நல்லா வெறுப்பேற்றுற மாதிரி ஆ சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு விக்னேஷில் பேசுகிறாங்க.
கண்டிப்பாக நான் சொல்கிறேன், ஆனால் இந்த பிளேஸில் இப்போதைக்கு சொல்ல முடியாது, ஏன்னா இது வெட்ட வெளி.
ஏன் அபி இப்படி பண்ணுற, என்ன என்ன புரிஞ்சுக்கவே இல்லையா அப்படிங்கிற மாதிரி மனசில் நினச்சிக்கிறாரு.
நான் அதை சொன்னேன்னா என்னை தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிச்சாலும் மிதிப்பேன், அடியை தாங்கணும் இல்லையா, அதுக்கு நம்ம ரூமில் போய் நான் வச்சு சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க.
அதே மாதிரி ரம் அபி வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனோன்னா தனியாக போய் படுத்துடுறாங்க.
ப்ளீஸ் பாஸ் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க.
அப்படியே ராகவ் சொன்னதை நினச்சி பார்க்குறாங்க.
அதெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்றாரு.
தனியாக கண்ணை மூடி நினச்சி பார்க்க சொன்னாரே அப்படின்னுட்டு கண்ணை மூடி பார்க்குறாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன விஜய் சொல்ல போகிறாங்கிறத அடுத்த பகுதியில் பார்க்கலாம்.
கண்ணை மூடிட்டு என்ன நம்ம நினைக்கிறோம், ஏன் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டோம், கல்யாணம் வேணாமா வேணுமா சொல்லு, எனக்கு பிடிக்க.
உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.